கெப்பாசிட்டியா உட்காந்து பாக்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் தான், ஆண்களை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஒண்ணுக்கு இன்னுக்கு போயிட்டு திரும்பி வந்து உட்காந்துக்குருவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லத்தா, லேசா ஒரு ஒம்பளை பாய சுருட்டா மொத்தமா சுருட்டிட்டு ஓடி போயிருவீங்க. உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், இன்னைக்கு யாரும் போயிடக்கூடாது. பப்பு டான்ஸ் முடிஞ்ச உடனே எங்களெல்லாம் அனாதை பிள்ளைய மாதிரி நேர்ந்து விட்டு போகாம விடிய விடிய நாடகத்தை பாருங்க. மீறியும் யாராவது வீட்டுக்கு போனீங்க, எதுக்கதை பிள்ளையார் கோயில் இருக்கு, முதல் உங்களை மண்ணவாரி தூத்துறாலும் நானா தான் இருப்பேன். நல்லா உட்காந்து நாடகம் பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், என்னை பெத்த ஆத்தா புள்ள என்னை பெத்தவங்க மாதிரி இருக்கீங்க. உங்க குடும்பத்துல உங்க கூட பிறந்த ஒருத்தனா நினைச்சு உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஒரு நல்ல விஷயம் சொன்னா கேட்டுக்கிறீங்களா ஆத்தா? என்ன கேட்டுக்கிறா? மண்டே கிடுக்குன்னு ஆடுது அந்த ஆத்தா. ரொம்ப சந்தோஷம். உங்க வீட்டுல ஒருத்தனா நினைச்சு உங்களுக்கு நல்ல விஷயம் சொல்றேன், கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கத்தா. உங்க வீட்டுல உங்க புருஷன் உங்களுக்கு நெதமும் பூ வாங்கிட்டு வந்தா பொண்டாட்டி மேல பாசம் மட்டும் நினைக்காதீங்க.
ஆ. ஏன்டா?
பூக்காரி மேல பாசமா கூட இருக்கலாம்.
ஓ, அது வேற இருக்கோ.
யாருக்கு தெரியும் எங்க விட்டு விட்டுறாங்கன்னு. ஏ பொண்டாட்டிக்கு கொடுத்து அவங்க சொல்லியை முடிச்சு விட்டு போயிருவேன். யாரையும் நம்ப கூடாது மாமா.
ஆ.
அன்னொரு முக்கியமான விஷயம், ஆண்களுக்கு நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயம் என்னவென்றால், உங்க கூட பிறந்த தம்பியா நினைச்சு நான் சொல்றேன், எவ்வளவு நீங்க சம்பாதிச்சாலும் சரி பொண்டாட்டி கிட்ட அம்புட்டு காசையும் கொடுத்துறாதீங்க.
என்னது?
உங்களுக்குன்னு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ஒரு ஐநூறு ரூபாவது டெபாசிட் பண்ணிட்டு வாங்க. இது நான் கண்ட ஒரு உண்மை.
ஏய், இப்படி சொல்லி வே- பொம்பளை விட விளக்கமாத்தோட வரப்போகுது.
சத்தியமா மாமா, பொண்டாட்டி நம்பாத, பெத்த பிள்ளையையும் நம்பாதீங்க. காசுதான் உலகம். காசு காட்டி பெத்த பிள்ளை கூட நம்மள அருவாளத்து கழுத்தாத்தாலும் அறுப்பியான். இன்னைக்கு உலகம் அப்படி ஓடிக்கு இருக்கு. ஏன் தெரியுமா நான் அப்படி சொல்றேன்?
ஆ.
முந்தானத்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கம் நாடகம்.
ஆ.
வீட்டுக்கு போக ரெண்டு மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி, அடியே ரொம்ப பசிக்குதுடி சாப்பாடு ஊத்துறின்னு சொன்னேன். அவ என் சொன்ன என்ன சொன்ன தெரியுமா? உன் மயனுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஆக்கிற பழைய கஞ்சி இருக்கு, புளிச்சு வச்ச குடிண்டா. வந்துச்சு கோவம். ஏண்டி மோத்தா மகளே, ஒரு நாளைக்கு நாலாயிரம் சம்பளம் வாங்குறேன், எவ்வளவு தூரம் நடந்து போட்டு கேஸ் அடுப்பு தானே இருக்கு, பத்து நிமிஷம் ஆகுமா சுடுசூறு ஆக்கி போட? ஏண்டி சுடுசூறு ஆக்கி ஆக்க மாட்டியா? ஏய் அரட்டுற வேலை வச்சுக்கிறாத, உன் உருட்டுலாம் மேடையோட வச்சுக்கிறேன், என்கிட்ட ஏத்து பத்திர விளக்கமாறு பிச்சு வாங்குண்டா. அப்பதான் ரோசப்பட்டேன்.
மறுபடியும் ஜாப் பண்ணியாடா?
என்ன மயத்துக்கு ஏண்டி நீ என்னடி பழைய கஞ்சி மசரை ஊத்துறது? நான் எப்படி இவகிட்ட சொன்னேனோ பொண்டாட்டிக்கு தெரியாம அக்கௌண்ட்ல ஐநூறு ரூபாய் டெபாசிட் பண்ணிட்டு வாங்கண்டு, நானும் என் பொண்டாட்டிக்கு தெரியாம அன்பளிப்பு வாங்குற காசெல்லாம் டெபாசிட் பண்ணிட்டு வந்தேன். பேங்க்ல ஐயாயிரம் ரூபாய் இருந்துச்சு.
ம். ஆ.
சும்மா இல்லைங்க.
சரி.
ஆ, நீ என்னடி பழைய கஞ்சி முசில ஊத்துறது, நான் ஹோட்டலுக்கு போய் மக்கா மக்கா கறி கஞ்சி குடிப்பேன்ட்டு ரெண்டரைய போல கிளம்பிட்டேன் ஹோட்டலுக்கு.
ஆ
ஹோட்டலுக்கு போன உடனே கூட தான் போனேன். ஹோட்டலுக்கு போனா சும்மா போலாமா? ஏடிஎம்ல எல்லாம் காசு இருக்கு.
ஆ
ஏடிஎம்ல போய் காசை எடுத்துட்டு மக்கா மக்கா கறி கஞ்சி குடிப்போம்னு ஏடிஎம்க்குள்ள நுழையலாம்னு போறேன்.
ஏன் ஏடிஎம்ல காசு இல்லையா?
என் தரித்திரத்தை பாருங்களேன். நான் இல்ல மாமா, நான் நுழைய போற நேரம் இன்னொருத்த கதவை திறந்து உள்ள வைத்தேன். சரி, ஏடிஎம்ல ஆயிரம் பேரு காசு, இது என்னவா இருக்கு?
அதனால என்ன?
சரி, ஏடிஎம்ல அஞ்சு நிமிஷம் ஆகுமா பணம் எடுக்கிறதுக்கு? நானும் வாசல்ல நாய் காத்தாப்புல நிக்கிறேன். அவனு உள்ள போய் பாவம் பிள்ளை காடை சொருகிறியா, நம்பரை போடுறியா, காசு வரமாட்டுது, வெறும் வெள்ளை பேப்பர் தான் வருது. ஒருவேளை பாஸ்வேர்டை மறந்துட்டானோ? மறுபடியும் எட்டி பாக்குறேன் மாப்பிள்ள, இருபத்தி நாலு அறுபத்தி எட்டு அவன் பாஸ்வேர்டு. நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். காடை சொருகிறியா, நம்பரை போடுறியா, காசு வர மாட்டுது, வெள்ளை பேப்பர் தான் வருது. மறுபடியும் காடை சொருகிறியா, நம்பரை போடுறியா, காசு வர மாட்டுது, வெள்ளை பேப்பர் தான் வருது. பணமெல்லாம் இருக்கு மாப்பிள்ள, எனக்கா வயித்த பசி வர கொலையாக்குது. இந்த நாசமத்து போறவன் வந்தும் தொலைய மாட்டானே, உள்ளேயே குடியிருக்கானே நாசமத்து போறவன்னு எட்டி பாக்குறேன். மறுபடியும் காடை சொல்கிறியா, நம்பரை போடுறியா, காசு வரல மாப்பிள்ள. இப்படியே முக்கால் மணி நேரம் போயிருச்சுடா. எனக்கோ வயித்த பசி சுண்டி இழுக்குது வேற. கோத்தாமையா வரவே மாட்டான்னு சொல்லிவிட்டு ஏடிஎம் கதவை பொளந்துக்கிட்டு உள்ள ஓரேன். விளங்காத வயன் ஏடிஎம் கார்டுக்கு பதிலா ஆதார் அட்டையை விட்டு விட்டு எடுத்துக்கிட்டு ஐயா.
ஏன்?
காசு அவங்க ஆத்தா ஈரியா வரும் ஆதார் அட்டைக்கு. எங்க போனாலும் நமக்கு கிரகமா வர்றாங்க. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் மாமா, இன்னைக்கு எனக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம் வந்திருக்க டான்ஸ் சூப்பர், அழகர் மாதிரி சூப்பர் சூப்பர் டான்ஸ்.
ஆ என்ன விஷயம்?
என்ன மதுரை சங்கத்திலே அக்குமாருக்கு ஒன்னா நம்பர் லூசு, அதுதான் பயமா இருக்கு. பாப்போம் பாப்போம். இன்னொரு உன்னதமான ஒரு வேண்டுகோள், நாடகத்தை நல்ல முறையா பாக்குறீங்க உங்க.